ஜனவரி இரண்டு. புனித பெரிய பாசில். கப்பத்தோக்கியாவின் தலைநகரான செசரியாவில் வாழ்ந்த பாசில் எமிலியா பெற்றோருக்கு கிபி முன்னூற்று முப்பதாம் ஆண்டு பிறந்தார் பெரிய பாசில். தன் கல்வியினை செசரியா, கான்ஸ்டாண்டினோபிள் மற்றும் ஏதென்ஸில் பயின்ற இவர் மருத்துவம், தத்துவம், வானியல், கணிதம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்கினார். ஆண்டவரின் நற்செய்தியினை ஆழமாக வாசித்த இவர் உலக காரியங்கள் மீது ஆவல் கொள்ளாதபடி தன் ஆன்மாவை காத்துக் கொள்வதே வாழ்வின் நிறைவை அடைவதற்கான வழி என்பதை உணர்ந்து கொண்டார். தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணிகளைச் செய்த இவர் புதிய துறவு மடத்தினை தொடங்கி ஆண்டவரின் பணிகளை எளிய மக்களுக்குச் செய்தார். கிபி முன்னூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு செசரியா மறைமாவட்ட பேராயர் யுசேபியுஸின் திருக்கரங்களால் குருவாக அருட்பொழிவு பெற்ற பாசில் கிபி முன்னூற்று எழுபதாம் ஆண்டு செசரியா மறைமாவட்டத்தின் பேராயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். இவரது காலத்தில் பரவியிருந்த ஆரியுஸின் தப்பறை கொள்கையினை கடுமையாக எதிர்த்த பேராயர் பாசில் பொதுநிலையினர் திருச்சபையின் ஒழுங்குகளை நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கைவிடப்பட்ட ஏழைகள், ஆதரவற்றோர்களுக்கு இல்லங்களை அமைத்து அவர்களை அரவணைத்த இவர் இவ்வுலகில் இருக்கும்போது மட்டுமே இறைப்பணி செய்ய முடியும், மறு உலகில் அல்ல என்று கூறினார். இறையேசுவின் பணி செய்வது எனக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பாக்கியம் என்று கூறி தன் மறையுரைகளை இறையியல் பேருரைகளாக வழங்கிய பேராயர் பெரிய பாசில் கிபி முன்னூற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் விண்ணகம் சென்றார். கிழக்கத்திய துறவு வாழ்வின் முதுபெரும் தந்தை என்று அழைக்கப்பட்ட பேராயர் பெரிய பாசிலை திரு அவை புனிதராக உயர்த்தி திருச்சபையின் மறைவல்லுனராகவும் மருத்துவமனை நிர்வாகிகளின் பாதுகாவலராகவும் அறிவித்தது.
புனித பெரிய பாசிலின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் எளிய மக்கள் வாழ்வில் முன்னேற உதவிகள் செய்து அவர்களது நல்வாழ்விற்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.